டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய அனுபவங்கள் காணொளியில் நாம் காண இருப்பது சங்கீதத்தை தனது வசமாக்கிக் கொண்டு சத்தியத்தையும் சாந்தத்தையும் தன் சுவாசமாக கொண்ட சத்குரு தியாகராஜர் அவர்களின் வரலாறு. எதிர்வரும் ஜனவரி ஏழாம் தேதியன்று சத்குரு தியாகராஜரின் ஆராதனை விழா திருவையாற்றில் நடைபெற இருக்கிறது. அச்சமயத்தில் அப்பெருமகனாரின் வாழ்க்கை வரலாற்றை திரும்பி பார்ப்பது பேரானந்தம் தரும் அனுபவமாக இருக்கும். இசை என்பது உயிரின் வழி, இன்பம் தரும் தெய்வ மொழி. அலைபோல் ஓடும் ராகம் அது தருமே எந்நாளும் ஆனந்தம். இறுகி கிடக்கும் இதயத்தை இசை என்னும் சாவி திறந்திடுமே. அன்பை சுரக்கும் ஆனந்த ஊற்று, பக்தியும் சாந்தமும் நல்கும் மாபெரும் பேறு. பரமன் அருளின் பாலம் அது, பாரில் உயிர்க்கெல்லாம் பேரின்பம் தரும் தேன் அமுது. கர்நாடக இசை என்னும் நவமணி மாலையில் என்றென்றும் ஒளி வீசும் வைரமாக திகழ்பவர் சத்குரு தியாகராஜர் ஆவார். இவர் தன் வாழ்நாள் முழுவதையும் பக்தி இசை மற்றும் ஆன்மீகத்திற்காக அர்ப்பணித்தார். இவர் ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் நாலாம் நாள் அந்நாளைய ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தின் திருவாரூரில் பிறந்தார். இவரது இயற்பெயர் காகர்லா தியாக பிரம்மம் என்பதாகும். தனது தந்தை ராமபிரம்மம் அவர்களிடம் கர்நாடக இசையையும் வீணை இசையையும் கற்றுக்கொண்டார். தன் தாய்மொழி தெலுங்கில் ஆயிரக்கணக்கான கீர்த்தனைகளை இறைவன் ராமபிரான் மீது இயற்றினார். இவர் இயற்றிய புகழ்பெற்ற ஐந்து பாடல்கள் பஞ்சரத்ன கீர்த்தனைகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை இன்றும் திருவையாற்றில் நடைபெறும் ஆராதனை விழாவில் ஆயிரக்கணக்கான இசை வல்லுநர்களால் பாடப்பெறுகின்றன. இவர் கோயில் வழிபாட்டில் பாடப்படும் உற்சவ சம்பிரதாய கீர்த்தனைகளையும் இயற்றியுள்ளார். சத்குரு தியாகராஜர் இசையை பக்தியின் வழியாக கண்டார். அவர் இறைவன் ராமனை தனது வாழ்வின் மையமாக கொண்டு இசையை ஒரு ஆன்மீக யாத்திரையாக மாற்றினார். இவரது பாடல்கள் அருள், பக்தி மற்றும் ஆன்மீக உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றன. மன அமைதியையும் ஆனந்தத்தையும் தருகின்றன. சில கீர்த்தனைகள் நோய் தீர்க்கும் மருந்தாக விளங்குகின்றன. சத்குரு தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள் ஆகிய மூவரும் கர்நாடக இசை மும்மூர்த்திகள் என்று போற்றப்படுகின்றனர். சத்குரு தியாகராஜர் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் நாள் திருவையாற்றில் மறைந்தார். சத்குரு தியாகராஜரின் ராமபக்தி கீர்த்தனைகள் ஒலிக்கும் இடத்தில் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் இடமே இல்லை. ஏனெனில் எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் அரூப வடிவில் நிறைந்து அருள் பாலிக்கிறார். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்வில் ஒரு முறையாவது திருவையாற்றுக்கு வந்து சத்குருவை தரிசித்து அவர் அருள் பெறுங்கள். நன்றி.